ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
நலமுடன் உள்ளேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஆஹ் இன்றைக்கு ஒரு சந்தேகத்தோட தொடரலாங்களா?
கண்டிப்பாக ஐயா, மக்கள் எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க ஐயா.
உங்களுடைய ஆவலை பூர்த்தி செய்வோம்.
கண்டிப்பாக.
இந்த நவகிரக வழிபாடு இருக்கு இல்லைங்க?
ஆமாங்க ஐயா.
இது சைவ சமயத்துல ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்துட்டு வருதுங்களா, இல்ல பிற்கால சேர்க்கையா?
கண்டிப்பாக அருமையான கேள்வியா. நீதான் மக்களுக்கு வந்து ரொம்ப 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 ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இது.
ம் ம் ம்
நிச்சயமாக.
ம்
திருநள்ளாறு வரலாறு ஒரு சின்ன உதாரணத்துக்கு நம்ம வந்து திருநள்ளாறு வரலாறு எடுத்துப்போம்.
ம் ம்.
நலன் என்றவன் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அந்த நல தீர்த்தம்னு திருவி திரு சாரி திருநள்ளாறு போனோம்னா இப்ப நல தீர்த்தத்தை நீங்க பாக்கலாம்.
ம்.
திருநள்ளாறுல அந்த நல தீர்த்தம்ங்கிறத பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளர போய் பாத்தீங்கன்னா அந்த குளத்துல தீர்த்தத்துல உள்ளாடைகள் எல்லாம் கழட்டி அதில் விட்டுட்டு மக்கள் வழிபாட்டுக்கு போகக்கூடிய அவல நிலை இன்னைக்கு வந்துருச்சு.
ம் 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 ம்.
திருநள்ளாறுடைய வரலாறு என்னன்னா, நலன் வந்து கடுமையான துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு, அதாவது சனி என்ற கிரகத்தால பீடிக்கப்பட்டு ரொம்ப கடுமையான துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்.
ம் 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 ம்.
அந்த வேளையிலே பரத்வாஜ முனிவர்கிட்ட போய் தன்னுடைய குருநாதரான பரத்வாஜ முனிவர்கிட்ட போய் என்னால துன்பம் என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கதறான்.
ம்.
உடனே பரத்வாஜ முனிவர் என்ன சொல்றாரு, நீ திரு நல்லாற்று பெருமானை போய் நாடி அவரை நீ வழிபட்டின்னா உன்னுடைய துன்பம் எல்லாம் அடியோடு நீங்குங்கிறார்.
ம் ம் ம்
குருநாதரை வணங்கி அங்கிருந்து நல நேர திருநள்ளாறு வரா.
ம்.
அந்த தீர்த்தத்துல நீராடுகின்றான்.
ம்.
அந்த தீர்த்த குளம் தான் இன்னைக்கு நல தீர்த்தம்னு இன்னைக்கு வழங்குதுங்க ஐயா.
ம் ம்.
தீர்த்தத்தில் நீராடி நேர நல்லாற்று பெருமானுடைய கருவறைக்கு உள்ளே வரா.
ம் ம்.
கருவறைக்கு வரக்கூடிய அந்த இடத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா அவனை பீடித்திருந்த அந்த துன்பம் என்ற சனியானது விலகி வெளியில நிக்குது.
ம் ம் ம்.
புரியுதுங்களா?
ஆ ஆ.
இவன் உள்ளே போய் இறைவனை வழிபட்டு அந்த துன்பம் நீங்கப்பட்டு, ஏன்னா நடுநடுங்கி சனி வெளியே நிக்குதுங்கய்யா.
ம் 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 ம்.
உள்ள கருவறைக்கு போக முடியல, அந்த துன்பம் தான் சனி. மறுபடியும் இந்த இடத்துல நான் பதிவிடுறேன்.
ம் ம்.
நலன் வழிபட்டு தன்னுடைய துன்பம் நீங்க பெற்று மறுபடியும் பரத்வாஜ முனிவர்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு விடைபெறுகின்றான்.
ம்.
உன்னுடைய ஆசீர்வாதத்தால இறைவனோட அருளால எனக்கு இந்த துன்பம் நீங்க விடைபெறுகின்றார்.
ம் ம்.
எங்க அந்த சனி நடுநடுங்கி வெளியே நின்றதோ, நலனை பிடித்திரு பீடித்திருந்த அந்த சனியான துன்பம், அந்த இடத்துல சனி பகவான் என்று ஒரு கோயிலை கட்டி விட்டார்கள்.
ம் ஓ, பிற்காலத்துல.
பிற்காலத்துல இல்ல, பிற்காலத்துல வந்தது எல்லாம்.
ம், ம், ம்.
இந்த நவக்கிரக கோயில் என்பதே பாத்தீங்கன்னா சுமார் வந்து இப்ப இந்த இடத்துல நம்ம சுமார்னு சொல்லணும்.
ம், ம்,
சரியான கரெக்டா தெரியாம நம்ம வந்து வருஷத்தை சொல்லக்கூடாதுல்ல. ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஆண்டுகளுக்குள்ளதான்
ம்,
இப்ப நமக்கு தெரியும். அடுத்த இப்ப இது ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் தெரியறது கஷ்டம். ஒரு நாற்பது வயது கடந்தவர்களுக்கு எல்லாம் தெரியும். அப்பெல்லாம் திடீர்னு எப்படி வந்தது இந்த கோயில்கள்லாம்? கோயில்கள் எல்லாம் ரொம்ப பழமையான சிவாலயம், பாடல் பெற்ற சிவாலயம் திருநள்ளாறு. இப்ப இந்த நவக்கிரக கோயிலாக எப்படி எப்ப மாறுபட்டது அப்படின்னா, சுமார் முப்பது ஆண்டுகளுக்குள் நவக்கிரக கோயிலாக மாற்றி விட்டார்கள். இப்ப நம்ம வரலாறு சொன்னோம் இல்லைங்க, இதுதான் வரலாறு, திருநள்ளாறுடைய வரலாறு இதுதான். இப்ப நம்ம வரலாறு எடுத்திருக்கிறோம், ஒரு ஐம்பத்தஞ்சு தலம் போட்டிருக்கோம் இது வரையும். தூய்மையான நம்ம பாடல் பட்ட தல வரலாறு கொடுத்துட்டு வரோம். இருநூத்தி எழுபத்தி ஆறு தலத்தோட தூய்மையான வரலாறை நம்ம விதைக்க போறோம் இணையதளத்துல. அது புக்காவும் வரப்போகுது பின்னால. இப்ப இதுவரையும் ஐம்பத்தஞ்சு தலம் நம்ம தூய்மையான வரலாறு கொடுத்திருக்கோம் இணையதளத்துல. எதுக்காக சொல்றேன்னா, திருநள்ளாறு வரும்போது இந்த இந்த வரலாறு நம்ம தூய்மையா விதைப்போம்.
கண்டிப்பா.
திருநள்ளாறு அல்லாமல் மற்ற கிரகங்களும், ஏன்னா சூரியனார் சூரியனார் கோயில் வந்து பாடல் பெற்ற தலம் இல்ல. இந்த ஒன்பது கிரகத்தை நீங்க வரிசையா சொல்லிட்டு வாங்கல. இப்ப ஞாயிறுக்கு சூரியனார் கோயில், திங்களுக்கு திங்களூர், அதாவது சந்திரன் வழிபட்ட தலம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அதுவும் பாடல் பெற்ற தலம் இல்ல. திங்களூரும் பாடல் பெற்ற தலம் இல்ல. அது வந்து அப்பூதியடிகள் வாழ்ந்த ஊரு. அங்கதான் நாவுக்கரசு பெருமான் வந்து மூத்த திருநாவுக்கு இறந்த மூத்த திருநாவுக்கரசு அப்பூதியடிகளுடைய மூத்த மகனை வந்து உயிர்ப்பித்த இடம். அதுவும் பாடல் பெற்ற தல தலம் இல்ல. அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா அது வைத்தீஸ்வரன் புள்ளிருக்கு வேலூர் பாடல் பெற்ற தலம் அது. அது இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் தலமா மாற்றி இருக்கிறார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா புதன் திருவெண்காடு, அது வந்து அருமையான அற்புதமான பாடல் பெற்ற தலம். அது புதன் தலமாக சித்தரித்து உள்ளார்கள். அடுத்தது குரு ஆலங்குடி. இன்னைக்கு பாடல் எடுத்துக்கிட்டே திரு இரும்பூளைன்னு வரும். அது பூளை செடி தான் வந்து தலவு தலைமரம். அதனாலதான் அந்த ஊருக்கு திரு இரும்பூளைன்னு பேரு. பாடல் பெற்ற தலத்தில் அந்த பேரு. இன்று வழங்கக்கூடிய பேரு ஆலங்குடி.
ஆலங்குடி.
ஆமா, திரு இரும்பூளைனா யாருக்கும் தெரியாது மக்களுக்கு. அதுதான் நீங்க குரு தலமாக விளங்குகின்ற அந்த ஆலங்குடிங்கிறது. கும்பகோணத்துல இருந்து பாத்தீங்கன்னா மன்னார்குடி ரூட்ல இருக்குது ஆலங்குடி. அடுத்தது பாத்தீங்கன்னா குருக்கு அடுத்து சுக்கிரன் பாத்தீங்கன்னா கஞ்சனூர் பாடல் பெற்ற தலம். கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கேடிலேயே நாடும் அவர் கேடிலாரேன்னு அப்பர் பெருமான் திரு தாண்டகம். இன்னைக்கு அந்த பெருமான நாடா யாரெல்லாம் நாடலையோ பாருங்க, கஞ்சர் கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கேடிலேயே நாடும் அவர், கேடில்லாத பெருமான் கேடிலேயே நாடும் அவர் கேடிலாரேங்கிறார். அவங்க எந்த கேடு வராது பாடி பாடியிருக்காரு நாவுக்கரசர். அதை விட்டுட்டு இப்ப சுக்கரனை போய் அங்க பிரதிஷ்டை பண்ணி பாத்தீங்கன்னா கஞ்சனூர்ல வந்து சுக்கிர வழிபாடு. இது எல்லாமே நமக்கு வந்து அவலங்கள். இப்ப இது பாடல் பண்றதெல்லாம் ஓகே. அடுத்தது சனி தான் இப்ப திருநள்ளாறு. இப்ப ராகு கேதுக்கு பாத்தீங்கன்னா ராகுக்கு வந்து இந்த பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இப்ப என்னங்க எடுத்து இந்த எங்க பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநாகேஸ்வரம்.
அது சேக்கிழார் கட்டிய கோயில்.
ம்.
பாருங்க, திருநாகேஸ்வரம், நாகேஸ்வரம்னு பேரு. திருநாகேஸ்வரம் வந்து சேக்கிழார் பெருமான் கட்டிய கோயில். எங்க திரு விடை இடைமருதூருக்கு அருகாமையில ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சேக்கிழார் பெருமான் கட்டிய கோயில் ஆலயம் அது. அந்த பாடல் பெற்ற தலம் இன்னைக்கு ராகு தலமாக மாற்றப்பட்டு விட்டது. அது எல்லாமே இப்ப சுமார் முப்பது ஆண்டுகள், இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த தலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நவகிரக தலங்களா தலங்களாக மாற்றப்பட்டு விட்டன. கேதுக்கு கீழ பெரும்பள்ளம்னு இருக்கு பூம்புகார் பக்கத்துல.
கீழ பெரும்பள்ளம்.
கீழ பெரும்பள்ளம் அது பாடல் பெற்ற தலம் இல்ல. மேல பெரும்பள்ளம் தான் பாடல் பெற்ற தலம். அது பாடல் பெற்ற தலம் இல்ல, இது பழமையான தலம் தான். ஆனா இந்த தலத்தை வந்து கேது தலமாக மாற்றி விட்டார்கள். இப்ப உங்க பக்கத்துல குடியாத்தம் பக்கத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஏதாவது ராகு கேது தோஷம்னா நேரத்திற்கு காலத்துக்கு அனுப்புவாங்க.
காலஸ்ரீ தான்
பாத்திருப்பீங்க. ஏன்னா அங்க இருந்து இங்க அனுப்பக்கூடாதுல, தூரமா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
அதனால அங்க பரிகாரத்துக்கு அந்தந்த எல்லாம் இடம் எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க.
தொகுதி வாரியா மறுசீரமைப்பு செஞ்சு.
என்னையே பல பேர் நீங்க ஏங்க இந்த மாதிரி எல்லாம் ஏத்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அன்னன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி பரிகாரம் எல்லாம் நீங்க ஏதாவது செய்யறதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பத்து பரிகாரம் அனுப்பிச்சீங்கன்னா சாயந்தரம் ஆச்சுன்னா ஜிபேல ஒரு பரிகாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மணி பத்து பரிகாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாம இதுல சரியா போயிட்டு இருக்கிறதுனால நாம இப்ப என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சரியா இருக்கிறோம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, எல்லாமே படிச்சுட்டோம். அந்த பாவத்தை நினைக்கவே அச்சப்படுது ஆன்மா. நாம அதெல்லாம் செய்யறது இல்ல. ஒரு தகவல் மையம் வச்சிருக்காரு, திருமண தகவல் மையம் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா மாதிரி ஒரு செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. அத வந்து இப்ப அவர்கிட்ட வந்திருக்கு. அந்த அந்த அவர் அந்த புரோக்கர் வந்து திருமணம் பண்ணி வைக்க போறாரு. தகவல் மைய நிறுவனர்,
ஏற்பாட்டாளர், திருமண ஏற்பாட்டாளர்,
திருமண ஏற்பாட்டாளர் அவர் தான் தகவல் மையம் புரோக்கர் அவர் தான். அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கமிஷன் கிடைக்கும். இப்ப இந்த திருமணத்தை இந்த செவ்வாய் தோஷம் இல்லாம இந்த பொண்ணுடைய ஜாதகத்தை மாத்தி எழுதி அமைச்சு கொடுத்தா அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கமிஷன் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்கல்ல. வயது வேற கடந்து போச்சு, முப்பது வயசு ஆயிடுச்சு. இப்ப ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி திருமணத்தை பண்ணணும். என்னகிட்ட அந்த வந்து அந்த தகவல் மைய பெயரை சொல்ல நான் விரும்பல. அவர் என்ன பண்றாரு, என்னட்ட வந்து இந்த மாதிரி செவ்வாய், இப்ப அவரு செய்ய முடியாதுல்ல அத.
ஆமா,
செவ்வாய் தோஷம் உள்ள மாதிரி ஒரு இந்த ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு தேதியை போட்டு மாதம் வருடம் தேதியை ஒரு அமைச்சு நீங்களாகவே ஒரு பியூரான ஜாதகம், சுத்தமான ஒரு ஜாதகமா, தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமா எழுதி கொடுங்கிறார்.
சொந்தமா தயாரிக்கணும்.
சொந்தமா ஏதோ ஒரு டேட்டா பர்த்தை போட்டு சுத்தமான ஜாதகம். உங்களுக்கு அது எப்படி சுத்தமான ஜாதகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும், செவ்வாய் தோஷம் இல்லாம இருக்கணும். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் தோஷங்க ஐயா.
லக்கணத்தில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த அந்த ஐந்து இடம் செவ்வாய் தோஷம். ராசில இருந்து எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல இருக்கக்கூடாது செவ்வாய், இருந்தா தோஷம். இப்ப இந்த இடங்கள் நான் சொன்ன ஐந்து இடங்கள் இல்லாம பியூராக்கி ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும். திருமண ஸ்தானம், ரெண்டாம் இடம் குடும்பம், இதெல்லாம் சுத்தமாக நீங்க வந்து அமைச்சு ஒரு ஜாதகத்தை அமைச்சு கொடுங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரேன் கமிஷன். நல்லா பாருங்க. இப்ப நான் எழுதி கொடுத்திருந்தா அந்த பொண்ணோட வாழ்க்கையை நான் நாசம் செய்யணும் இல்லைங்களா? அதானே உண்மை.
கண்டிப்பா.
அறத்தை மீறி நான் செய்திருந்தா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நான் இதெல்லாம் செய்ய மாட்டேங்க, அது நீங்க நேரா வேற சொல்லிட்டீங்க. இது சாதாரணமா இவர் சொல்லவே சொல்லாம ஏதோ ஒரு தேதியை இவரே ஒரு போலியா ஒரு தேதியை தயார் பண்ணி இந்த தேதிக்கு இந்த பிறந்த நேரம் இந்த தேதிக்கு இந்த பிறந்த நேரத்துக்கு ஒரு ஜாதகம் எழுதி கொடுங்கன்னு சொன்னா நான் எழுதி கொடுத்துருப்பேன். எனக்கு தெரியாது இல்ல. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இவர் நேரடியாவே சொல்லிட்டாரு என்கிட்ட, இந்த மாதிரி தோஷம் இல்லாம சுத்தமான ஜாதகமா எழுதி கொடுத்தா எனக்கு கமிஷன் தரேன், உங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் தரேன், இந்த மாதிரி அமைச்சு கொடுக்க.
தெரியாம செய்யறது ம்
நான் செய்ய முடியாதுன்னு சொன்னேன்.
ம்
ஒரு ஜோதிடர் வெறும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு எழுதி கொடுத்துட்டார்.
பத்தாயிரம் எங்க இருக்குது, ஆயிரம் ரூபாய் எங்க இருக்குது?
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி எழுதி கொடுத்துட்டாரு. இந்த பொண்ணு வாழ்க்கையும் முடிஞ்சு முடிவாகி, அது நான் சொல்றது ஒரு இப்ப ஒரு பத்து வருஷம் இருக்குங்கய்யா.
ம்
அந்த பொண்ணு மூணு மாசத்துல வீட்டுக்கு வந்துருச்சு, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகி வாழ்க்கையே போச்சு.
ம் ம் ஆனா அவருக்கு வர வேண்டிய கமிஷன் வந்துச்சு இல்ல, அதுதானே முக்கியம்.
அவருக்கு அதாவது அவருக்கு வர வேண்டிய கமிஷன் வந்துருச்சு.
அந்த பொண்ணு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன இருக்கு?
ஆஹ் இதுதாங்க இன்றைய உலகம்.
ம்
இதெல்லாம் வந்து மக்கள் வந்து உணர்ந்து, மக்கள் வந்து அறியாமையில இருந்து என்ன நம்மளுடைய இப்ப உங்களுடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த துறையில இருக்கேன், இப்ப இருந்து நமக்கு வலிக்குது ரொம்ப.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் விழிப்புணர்வு பெற்று இதை மாதிரி போய் பரிகாரங்கள்லாம் செய்து ஏமாறாம இருக்கணும், மக்கள் நல்லா வாழணும், இறைவனை போய் நல்ல வழிபாடுங்கிறது சிவ வழிபாடு பண்ணி திருமுறைகளை படிச்சா நமக்கு ஏதாவது வினைகள் வந்து குறைவ குறைவதற்கான வழிகள் உண்டு.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
வினைகளை வந்து நம்ம வந்து நாமளே விதைச்சிருக்கோம். பிராரத்தன்னு ஒண்ணு இருக்கு, சைவ சித்தாந்தம் சொல்லுது, வினைகளை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்
நுகர் வினைன்னு பேரு அதுக்கு. இந்த பிறவியில பல பதிவு கொடுத்துருக்கோம் நம்மளே.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா பேசியிருக்கோம்.
இதை அனுபவித்து தான் தீர வேண்டும் சொல்லிட்டு இப்ப என்ன குறைக்கிறான்னு சொல்றாருன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ம் ம் ம்
அதற்கு என்ன தீர்வுன்னா திருமுறைகள் தான் தீர்வு.
ம்
நமக்கு சிவ வழிபாடு பண்ணணும்.
ம் ம்
திருமுறைகளை படிச்சா கண்டிப்பா அந்த வைத்த வழிக்காக குற்றாயினவர் படிக்க கூடாது.
ம் ம் ம்
ஆன்மார்த்தமா இறை வழி சிவ வழிபாடு பண்ணால், திருமுறைகளை உணர்ந்து படித்தால் கண்டிப்பாக இதற்கு நமக்கு வினைகளை குறைக்க நிச்சயமாக வழிவகுக்கும்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லதுங்க. அடுத்து என்ன கேள்விங்கய்யா? இப்ப நவக்கிரக வழிபாடு சொன்னீங்க இல்லையா, இதான் இப்ப அதான் நம்ம விளக்கண தெளிவா சொல்லிட்டோம்.
அடுத்து இடை
இந்த வழிபாடெல்லாம் நம்ம நால்வர் நெறியில பேச்சுக்கே இடமில்லை.
ஆ ஆ ம் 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 ம்
இதெல்லாம் எல்லாமே எப்படி நவக்கிரக கோயிலே கிடையாது, இப்ப நவகிரக கோயிலா சித்தரித்து விட்டார்கள்.
ம்
அதே போலதான் நீங்க கேட்கக்கூடிய இந்த வழிபாடும் இதெல்லாம் வந்து ஒரு விஜயநகர பேரரசு காலத்துக்கு பிறகு பதினைஞ்சாம் நூற்றாண்டுங்களா காலம், அதற்கு பிறகுதான் இது முழுமையாக உள்ளே சமஸ்கிருதமும் கோயிலில் ஆதிக்கம் செலுத்துகின்றது.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அங்கொன்று இங்கொன்று பயணித்த அந்த சமஸ்கிருத மொழியும் முழுமையாக நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் கட்டிய கோயிலே புகுத்தப்பட்டது.
ம் ம்
அது போலவே இந்த வழிபாடுகளும் இந்த பிரதிஷ்டை எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் நவக்கிரக கோயிலே கிடையாது. முதல்ல கருவறையில வந்து சிவபுர சிவாலயத்துல பாத்தீங்கன்னா சிவலிங்கம் மட்டும்தான். இப்ப எங்க ஊர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வலது பக்கம் வந்து அம்பாள் இருக்கும். அம்பாளுக்குரிய பாகம் இடப்பாகம்ல, வலப்பாகத்துல இருக்கும்.
ஆமா,
நம்ம மக்கள் அறியாமையில இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அவர் கேட்டிருந்தார் மூர்த்தங்கள். சிவபெருமான்னு சொன்னாவே சிவலிங்க வழிபாடு, பானம் சிவபெருமான், ஆவடை சக்தி இல்லையா?
அவ்வளவுதான்,
முடிஞ்சு போச்சு. அப்ப சிவசக்தி வழிபாடுதான் சிவலிங்க திருமேனிய. நீ தனித்து அம்பாளை வழிபடுவது என்பதெல்லாம் நமக்கு வந்து மிகப்பெரிய தவறு. அது மக்கள் வந்து ஒரு மானிட பெண் மாதிரி சித்தரிச்சாதான் அவங்களுக்கு மனநிலையில வந்து பதியுதுங்கிற மாதிரி எல்லாம் பின்னாடி எல்லாம் சித்தரிக்கப்பட்டது. எல்லாம் பின்னாடி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஒரு கோயிலை கொண்டு போய் ஒரு தெய்வத்தை வச்சாங்க. நமக்கு ஆதி காலத்துல சுயம்பு என்றால் லிங்கம் மட்டும்தான். லிங்கத்தை வழிபட்டாவே முடிஞ்சு போச்சு. அம்பாளும் சுவாமியும் சேர்ந்ததுதானே லிங்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தனித்து வழிபாடெல்லாம் அம்பாள் வழிபாடெல்லாம் செய்யவே கூடாது. இந்த முறையெல்லாம் என்னைக்கு வந்து நம்ம இதெல்லாம் யாரு சொல்லி கொடுக்கணும்னா சிவாச்சாரியார்கள், ஆதீனங்கள், ஓதுவார்கள், இவர்கள் தான் இப்ப சைவத்துக்கு குருன்னு சொன்னா. இவர்கள் தான் முதல்ல மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பக்தி அறியா பாமர மக்களுக்கு இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை இவர்களே சொல்லலாம், யார் சொல்வது? இப்படிதான் இன்னைக்கு நம்ம வந்து வேதனைப்படக்கூடிய அளவுல இருக்கு. இதெல்லாம் வந்து எடுத்து போய் சேர்த்தா கோயில எங்கேயாவது பரிகாரம் நடக்குமா?
நடக்கவே நடக்காது.
ஒரு சிவாகமத்தை படித்த சிவாச்சாரியார் வந்து பரிகார பூஜை செய்தால் அவருக்கு ஒண்ணு சிவாகமத்தை பத்தி சுத்தமா எதுவுமே தெரியாம வந்துட்டாருன்னு அர்த்தம். இல்லன்னா எதை எப்படி சொல்றது, என்ன எப்படி சொல்றது, இது மக்கள் இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம். இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பிரச்சனை ஒரு துன்பம்னு கோயிலுக்கு வரீங்க, நான் எவ்வளவோ காட்சிகள்லாம் பாப்பீங்க, கோயிலுக்கு போறீங்க, என்ன பிரச்சனை அதுக்கு வந்து பரிகாரம் பண்ண பரிகாரம் இப்ப போய் ஒரு ஒரு அரசு கோயில ஒரு குருக்கள் வேலை பாக்குறாருன்னு வச்சுங்க, அவர்கிட்ட போய் பரிகாரம் பண்றதுக்கு போறாங்க. உண்மையாவே சிவாகமத்துல இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற அவர் சொல்றாருன்னு வச்சுங்க, அவரை கோயில வேலையில வைப்பாங்களா முதல்ல?
வைக்க மாட்டாங்களா?
அப்ப அங்கேயும் நம்ம சிந்திக்க வேண்டியதா இருக்கு. அவர் வேலை போயிடும், அவர் ஜீவனம் பண்ண முடியாது. இது மாதிரி உண்மையா இப்ப நான் இருக்க உண்மையா இருக்கேன். ஜோதிடத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம சமய நெறியில் தூய்மையா பயணிக்கிறேன். நான் எங்கேயும் யார்ட்டையும் பணி செய்யல, ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கல, வேலைக்கு வேலைக்கு போய் யார்ட்டையும் பணி செய்யல, அதனால நான் தைரியமா கொடுத்துட்டு இருக்கிறேன். இதே நான் யாரையா சார்ந்து ஒரு அடிமை தொழிலா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் இதை செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
தப்புன்னு தெரிஞ்சிருந்தாலும் நான் அதை கட்டுப்பட்டு நம்ம மக்களை எல்லாம் பத்தோடு பதினோட நானும் நகர்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்ல.
ம் கோயில் வருமானத்தை கூட்டணும்ல.
ஆமா, கோயில் வருமானத்தை கூட்டுறதுதான் என்ன பணியை வச்சிருக்காங்க கோயில்ல.
ம் கண்டிப்பா.
அதானே உண்மை. இல்லன்னா அதை நான் செய்ய முடியாதுன்னு சொன்னா என்ன தூக்கிட்டு வேற ஒரு ஆளை போட்டுருவாங்க என்னோட இடத்துல.
கண்டிப்பா.
இப்ப நான்லாம் இப்ப நீங்க நான்லாம் எங்கேயும் யார்ட்டையும் பணி செய்யல, அதனால நம்மளாம் தைரியமா உட்கார்ந்து நம்ம உண்மையை நம்ம உண்மையை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம் உலகத்துக்கு.
யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
பயப்பட வேண்டிய நாம இருக்கும் குடியவங்க நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய, யாருக்கும் நம்ம அடிமையா இல்ல, யார்ட்டையும் ஒரு ரூபா மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்கல.
ஆகையால இப்ப நம்மளுடைய இலக்கெல்லாம் அது கிடையாது. நீங்கள் நானும் இங்கே ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கல, அதுக்காக நம்ம தைரியமா கொடுக்குறோங்கிறத கூட ரெண்டாவது பட்சம். முதல்ல என்னன்னா மக்கள் விழிப்புணர்வு உருவாக்கி இந்த பாமர மக்கள்லாம் போய் பாவம் இனிமே வந்து ஏமாறாம இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவே.
கண்டிப்பா
இந்த பதிவு மூலமா மக்கள் என்ன பண்ணணும், சிவ வழிபாட்டு நெறிக்கு வந்து திருமுறையை படிச்சு இப்படி எல்லாம் இருக்க, இதெல்லாம் நம்ம தெரியாம இந்த போய் பாவத்தை தெரியாம செய்யறதுதானே இதெல்லாம். இந்த பாவத்தில இருந்து அவங்கள மீண்டு மீட்டு கொண்டாடணும். அதுதான் நம்மளுடைய லட்சியம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த இந்த கருத்துரையாடல் இந்த மாதிரி நம்ம பேசுறதெல்லாம் எதுக்கு சொல்லுங்க? நம்ம நம்ம வந்து நம்ம வந்து உலகம் கொண்டாடுறதுக்கா?
ஒண்ணும் இல்ல. நமக்கு என்ன மகுடமா சூட்ட போறாங்க?
ஒண்ணும் கிடையாது.
ம்
நன்றிங்க. அடுத்த கேள்வி இன்னொன்னு ஏதோ ஒண்ணு கேட்கணும் நீங்க.
அடுத்து ஆஹ் அடுத்துங்க ஐயா, இப்ப வரக்கூடிய எதிர்காலத்தை பார்த்தோம்னா சிவாலயங்கள் எல்லாம் பாபா கோயிலா மாறுவதற்குரிய நூறு சதவீத வாய்ப்பு இருக்கும் போல இருக்குது.
ம் ஆமாங்க, இப்ப வந்து புற்றீசல் மாதிரி இன்னைக்கு காலையில கூட இலங்கை சிவா வந்து அதுல கேட்டிருந்தாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு தெளிவு கொடுங்க தெளிவு கொடுங்கன்னு சொல்லும் போது மறுபடியும் மறுபடியும் இந்த அவலங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கல, என்ன இருக்கு பதில்? இதே தான் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு சாரார் வந்து இப்ப எனக்கு பிடிச்சதை வந்து இதுதான் சரி நான் சொல்றது சரியாகுமா? உலக பொதுமறைன்னு திருக்குறளை ஏத்துக்கிறோம் ஏற்றுக்கொள்றோம் இல்லைங்களா? திருக்குறளை மட்டும் உலக பொதுமறைன்னு எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க இல்லையா? எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்ப கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காதல்னு ஒரே ஒரு குறள். எவ்வளவு இருக்கு அந்த பத்து குறள்ல கடவுள் வாழ்த்துல ஒரு குறள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கேட்காத செவி பார்க்காத கண் இவைகளுக்கு எப்படி பயன் இல்லையோ, பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் அழகாக இருக்கின்றது, செவிகள் அழகாக இருக்கிறது, ஆனா புலன்கள் இயங்கவில்லை. இது எப்படி பயன் இல்லையோ, பார்வைக்கு தான் அழகா இருக்கு, ஆனா புலன்கள் வந்து வேலை செய்யல,
செயல்பாட்டுல இல்ல,
செயல்பாட்டுல இல்ல. அப்ப எப்படி பயன் இல்லையோ அது போல என் குணத்தான் தாளை வணங்காத எட்டு குணங்கள் உடைய இறைவனின் திருவடிகளை வணங்காத உயிர்கள் தலைகள் பயனற்றவைகளாங்கிற. இப்ப இந்த என் குணத்தான்ங்கிறத நம்ம வந்து உள்ளார் போனோம்னா அவர் சொல்லிட்டு போயிட்டார், எட்டு குணங்கள் உடைய இறைவன் சொல்லிட்டார். இறைவன் சொல்ல என் குணத்தான் சொல்லிட்டார். அந்த என் குணம் யாருக்கு உடைய இந்த உலகத்துலன்னா சைவ சித்தாந்தமும் திருமுறை தான் சொல்லுது. சிவபெருமானுக்கு மட்டுமே உரியவை அந்த எட்டு குணம்.
கண்டிப்பா.
அப்ப தெளிவாயிடுச்சு நமக்கு. உலக பொதுமறையாம் திருக்குறள் என்ன சொல்லுது? சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்காத இந்த உயிர்களுக்கு எந்த பயன் இல்லைன்னு சொல்லிட்டாப்ல. இதை வந்து எளிமையா கொண்டு போய் சேர்க்கணும்ல. இந்த குறளை படிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே கடந்து போயிடுறோம். ஏன்னா ஏன் இப்ப நான் இந்த திருக்குறள் எடுத்துக்கிட்டேன்னா, இப்ப சைவ காப்பியன்னு நம்ம திருமுறை சொன்னா ஒதுக்கிடுவாங்க தனியா. திருக்குறள் வந்து யாரும் ஒதுக்க முடியாது இல்ல, உலக பொதுமறை இல்ல.
ஆமா.
அதுல இருந்து உதாரணம் ஒண்ணு சொல்றோம்ல, நம்ம ஒரு குறள் எடுத்து ஒன்னே எடுத்து சொல்றோம். நிறைய பத்து குறளை சிவபெருமான தான் சொல்லுது. ஒரு குறள், இந்த குறளுக்கு விளக்கம் தெரிஞ்சா அப்ப நம்ம யாரையும் போய் யார்கிட்டயே போய் நிப்போமா? இந்த மாதிரி பரிகார அவலத்தெல்லாம் நாடுவோமா? மக்களுக்கு இனிமே இப்ப முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்ப நிறைய விழிப்புணர்வு எல்லாம் வந்துருச்சு. நிறைய பரிகாரம் பண்ணி பண்ணி மக்கள் ஒரு முப்பது ஆண்டு காலமா எதுவுமே நடக்கலங்கிற மாதிரி புலம்பெல்லாம் அதிகமா போயிடுச்சு மக்கள்கிட்ட. நிறைய பேர் அது மாதிரி என்ன புலம்பிட்டு இருந்துதான் ஒரு ஆள் என்ன சொல்றாரு, ராகு போய் இளவெடுத்தங்க, என்ன சொன்னாரு நபரை சொல்லக்கூடாது நமக்கு. ஏன்னா அப்படி அவ- அவரோட வைத்தறிச்சல் என்ன காரணம்னா, அவருக்கு தொழில் நாசமா போயிடுச்சு.
ம். ம்.
பரிகாரம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான், என் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான், உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் உதைச்சாமா பாருங்க.
ம், ம்,
அது மாதிரி பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் இயற்கையாகவே அவருடைய ஜாதக விதி இவருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இவருக்கு விரைய நேரம் அந்த மாதிரி பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு வர்றாரு, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா பரிகாரம் அவர் மனசுல என்ன பதிஞ்சு போச்சுன்னா, இந்த பரிகாரம் பண்ணதுனாலதான் நம்ம நாசமா போயிட்டோங்கிற மாதிரி அவருக்கு பதிஞ்சு போச்சு.
<laughs> அவருக்கு உண்மையான ஜாதக தன்மை என்ன இருக்குன்றது புரிபடல.
புரியுதுங்களா? புடிபடல.
ம்.
நிறைய இருக்கு. அதான் இது மாதிரி இந்த ஜோதிடர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல மீடியால எல்லா நீங்க பாத்திருப்பீங்க, சன் டிவி, ஜெயா டிவி, நான் இப்ப சொல்ல எல்லா ஆல் மீடியா ரெண்டாயிரத்தி இருபது
ஜோதிடங்களை நம்பிதான் இன்னைக்கு சேனல்களே நடந்துன்னு இருக்குதுங்க.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபதுல இப்ப நடந்த சம்பவத்தையும் நம்ம இதுல விதைப்போம்.
ம்.
சனி பெயர்ச்சின்னு போட்டாங்க எல்லா ஜோதிடர்களும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபது பிரபல மீடியாக்கள் எல்லாம் வராங்க இல்லையா, எல்லா ஜோதிடர்களும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல சனி பெயர்ச்சி ஜனவரியில போட்டாங்க. திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி ஆகல.
ம்.
அடுத்த நாள் ஆல் கேன்சல்ட்டாங்க.
ம்.
இது என்ன சனி பெயர்ச்சி? இவங்க இந்த ஜோதிடர்களுக்கு தான் சனியை பெயர் வைக்கிறதா?
இல்ல, அவரு போன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாரு.
இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், எவ்வளவு கேவலமா
இன்னைக்கு அவசர வேலை நிமித்தம் காரணமாக நான் இடப்பெயர்ச்சி ஆகவில்லை.
ஆஹ் இப்படிதான் நம்ம கொண்டு போகணும், இப்படிதான் இருக்குப்பா. என்ன காரணம்னா இதுக்கு நான் உதா- உதாரணம் சொல்ல, வாக்கியம் வந்து திருக்கணிதம் ரெண்டு இருக்கு.
ம், ம், ம்.
வாக்கியப்படிதான் நமக்கு முனிவர்கள் அடிப்படையில வந்ததுதான் வாக்கியம்.
ம்.
இந்த திருக்கணிதங்கிறது இப்ப மனிதன் என்ன ஒண்ணுல ஒரு ஆறு மாசம் முன்னதாகவே உங்களுக்கு இந்த சனி பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
உங்க ஜாதகத்துல ஆறு மாதம் சனி பெயர் பெயர்வதற்கு ஆறு மாதம் முன்னதாகவே உங்களுக்கு அந்த பலன்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் ஜோதிடர் சொல்வார்கள்.
ம். ம், ம்,
இவங்க ஆறு மாதம் முன்னதாகவே திருக்கணிதப்படி கணிச்சு சனி பயிற்சி போட்டுறாங்க.
ம். ம்.
இந்த திருக்கணிதப்படி வந்து இப்ப எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்ணிட்டாங்க, சனி பயிற்சின்னு அறிவிச்சாங்க.
ம்.
திருநள்ளாறுல ஆகல, உடனே ஆல் கேன்சல்.
ம். ம்.
திருப்பி திருநள்ளாறுல டிசம்பர் மாசம் தான் சனி ஒரிஜினலா பாத்தீங்கன்னா மார்ச்ல ஆச்சு. அதுவும் தவிர இப்ப திருநள்ளாறுல பாத்தீங்கன்னா டிசம்பர்ல தான் சனி பயிற்சின்னு போ- போட்டாங்க.
ம்.
இப்ப சனி கோயிலே எப்படி தெரியுங்களா ஆயிடுச்சு?
ம்.
சனி கோயிலே உருவாயிடுச்சு. திருநள்ளாறு இப்ப சொல்றதை விட சனி கோயிலே சொல்றான்.
ம். ஆமா ஆமா.
இப்ப ஹைவேஸ்ல போர்டு என்ன வச்சிருக்காங்கன்னா ராகு தலன்னு போர்டு வச்சிருக்காங்க.
ம்.
திருநாகேஸ்வரத்தை ராகு தலன்னு போர்டு. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாம் அறியாமை இருள் மூழ்கி தலங்கள் எல்லாம் பாடல் பெற்ற தலங்கள் எல்லாம் இந்த மாதிரி கிரக தலங்களெல்லாம் மாற்றி சித்தரிக்கப்பட்டு அவலங்கள் விதைக்கப்பட்டு வருவதாலதான் கொரோனா, சுனாமி போன்ற நோயெல்லாம் நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம்.
ம். ம், ம். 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 கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த கேள்விங்கய்யா, ஏதோ இதை பத்தி ஏதோ கேட்க வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ அந்த திருவாசகத்தை பாடுவது இறந்தவர் ஏதோ கேட்க வந்தீங்க.
ஆமா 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 ஆமா, முக்கியமான விஷயம்.
ஆ,
இப்ப ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா,
அதாவது உயிர் வந்து ஊசலாடிட்டு இருக்கும் போது திருவாசகம் பாடலாம்.
ரொம்ப சிறப்பு. ஆன்மா வந்து சிவபுண்ணியத்தை அடைய வேண்டி நம்ம செய்யலாம்.
ஆஹ் இறந்து போன இடத்துல வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தெலுங்கு கீர்த்தனை பாடல்களும், இன்னொரு புறத்துல திருவாசகத்துல இருக்கக்கூடிய சிவபுராணத்தையும் பாடினதை கண்கூடாவே பார்த்தேன்.
ம் ம் அது சரி.
பார்த்துட்டு அந்த இடத்துல அதை விமர்சனமும் பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல.
சங்கடமா போயிடும் நீங்க.
ஏன்னா பாடுகிறவர்கள் இந்த சைவ சமயத்துல உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், நம்ம சாதாரணமான ஆட்கள்.
அது சரி, இருக்காங்க. அது சரி,
நமக்கு தெரிஞ்ச உண்மை கூட இவங்களுக்கு தெரியலையேன்னும் போது கொஞ்சம் மனவேதனையோட வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
அது சரி. அதை ஓதுவார்கள்னு சொல்லாம சொல்றீங்கன்னு நினைக்கிறேன் உங்க கருத்துல.
ஆமா ஆமா.
நம்ம ஏற்கனவே அதை பதிவு பண்ணிருக்கோம், இவர்கள்லாம் ஓதுவார்கள் அல்ல. அதாவது காசுக்காக வடிவேல் காமெடியில சொல்லுவாங்க, கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படிம்பாமல்ல, அது போல
ம் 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 ம்
உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் போது, அதாவது ஆன்மா வந்து நமக்கு நல்லா தெரியுது, அந்த உயிர் பிரிய அதாவது பிரியக்கூடிய நேரத்துல நிச்சயமாக நம்ம திருவாசகம் திருமுறை எது வேணாலும் பாடலாம் நம்ம.
ம் ம் ம்
ஏன்னா அந்த ஆன்மா போற கதிக்கு ஏற்கனவே நீங்க சும்மா பேசியிருக்கோம், நற்கதியை அடைய வேண்டும், சிவ புண்ணியத்தை பெறணும், நல்ல ஒரு நிலைக்கு இந்த ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நல்ல ஒரு பிறவி எடுக்கணும் இப்படிங்கிறதுக்காக நம்ம பாடலாம், கண்டிப்பா செய்யலாம், நிச்சயமாக அதுக்கு பலன் உண்டு.
ம் ஆமா, ம் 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 ம்
ஆனா இறந்த அடுத்த கணமே நாம எதுவுமே பாடக்கூடாது.
ம்
இது வந்து சிவப்பாட்டு, சவப்பாட்டு அல்ல.
ம்
இதெல்லாம் மங்கள சொல், திருமுறை எல்லாமே மங்கள சொல், அமங்கலங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இதையே என்ன பண்றாங்க நிறைய பேரு, வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது தின்னன்னு பாடியிருக்காரு.
ம்
இதே மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி திருமுறை போய் நம்ம திருமணத்துல பாடலாமான்னு ஏயா வாழ்க்கை நிலையாமை தத்துவத்தை சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய மங்களம் அது.
ம்
இத மாதிரி எடுத்துக்கிட்டு திருமுறையிலேயே ஓதுவார்களே என்ன பண்றாங்களா, அமங்கல சொல் வரக்கூடாது மங்கள சொல் வரக்கூடாதுன்னு சொல்றான்.
ம்
இதான் மிகப்பெரிய தவறான வார்த்தை. இந்த இடத்துல நான் இதை விதைக்கிறேன்.
ம்
திருமுறைகள் எல்லாமே மங்கள பாட்டு.
ம் ம்
அமங்கலன்னு ஒரு சொல்லு சொன்னாவே யாரா இருந்தது அது எவராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடுத்த பிறவில அவங்க பிறவி ஊமையா பிறப்பாங்க.
ம்
கண்டிப்பா சொல்றேன், சொல்லக்கூடாது.
ம் ம் ம்
அவங்க வாழ்க்கை தத்துவத்தை சொன்னதெல்லாம் இவன் என்ன பண்ணிடுறான், மங்கள சொல்ல அமங்கல சொல்ல இவன் பிரிக்கிறான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாத ஞானிகளுக்கு.
ம் ம் ம்
செத்தே போனால் சிறியாரோன்னா ஒரு திருமணத்துல போய் பாடலாமான்னு கேட்கிறான்.
ம்
அது எவ்வளவு தத்துவத்தை சொல்லியிருக்கார் திருவாசகத்தை போய் இறைவனே எழுதிய திருவாசகம் வந்து அமங்கலமா சொல்லுங்க?
ம் இல்லையே,
சொல்லலாமா? அது மாதிரி சொல்லலாமா?
ம் ம் ம்
எப்படிப்பட்ட பாட்டு மணிவாசகர் அருளை முடிச்சுட்டார் பாடி.
ம் ம்
இந்த ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு மறுபடியும் இறைவன் உட்கார்ந்து தேடி வந்து மணிவாசக பெருமான பணிவாசகர் பர்ணசாலை சிதம்பரத்துல எழுதல, ஒரு சிதம்பரத்துல காளி தில்லைக்காளி கோயில் பக்கத்துல மணிவாசகர் பர்ணசாலைன்னு இருக்குங்க.
ம் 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 ம்
அந்த இடத்துல மடம் அமைச்சு ஒரு பர்ணசாலை அமைச்சு அங்கதான் இருந்து தவம் பண்றார் மணிவாசக பெருமான்.
ம் ம்
அவர் இடத்துல தேடி வந்தார் பொன்னம்பலத்தார் சிற்றம்பல கூத்தன் வந்து அவர் இடத்துல மணிவாசகர் எங்க இருக்காரோ அங்க தேடி வந்து உபதேசம் கேட்கிறார், நீங்க சொல்லுங்க நான் எழுதுறேங்கிற.
ம் ம் ம். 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 ம்.
எப்படிப்பட்ட திருவாசகம் அது!
ம். ம்.
கரம் சொல்றாரு பாருங்க, தெல்ல அதாவது திருமுறையே நடராசன் கரம் மருந்த எழுதிய அருள் தெய்வ நூலாங்கிறாரு.
ம். ம்.
சிதம்பரத்தல தனிப்பாடலுங்க அது.
ம். ம்.
நடராஜ பெருமான் தன்னுடைய பொற்கரம் வருந்த எழுதிய ஞான நூல் தான் திருவாசகம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட திருவாசகத்தை நீங்க அமங்கல பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்காத, அமங்கல சொல் மங்கள சொல்னு பிரிக்கலாம். பிரிக்கலாமா?
பிரிக்க கூடாத.
அப்ப இவர்கள்லாம் ஓதுவார்களா? யாராதான் நீங்க வந்து பொதுவா சொல்றீங்க ஓதுவார்னு சொல்ல மனசு கஷ்டப்பட்டு சொல்றீங்க.
ஏன் நம்மளே நாமளே விமர்சனம் பண்ணிக்க கூடாதுல்ல?
இப்படியெல்லாம் இல்ல, இப்படியெல்லாம் யாரும் பாடவே கூடாது. செத்ததுக்கு அப்புறம் பாடுறேன்னு அப்படிதான் நம்ம காசு சம்பாதிக்கணும்னா நம்மளுடைய தலைமுறை என்னவா ஆகும்?
ம். ம்.
அதை சிந்திக்கணும்ல.
ம். ம். ம்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னாரு.
பொருள். ம்.
அதாவது திருமுறை நீங்க படிச்சா சொல்லுதல் யாருக்கும் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும் எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லை என்றேன்னு திரு பழ மன்னி படிக்கிறையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறார்.
ம். ம்.
சொல்லுதல் யாருக்கும் கேட்டல் வல்லார்.
ம்.
நீங்க பாடுனா சொல்லுதல் யாருக்கும் கேட்டல் சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க உங்க தலைமுறையில பக்கத்துல பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நீங்க சொல்ற திருமுறை கேட்கலாம்.
ம்.
யாருக்கும் தான் சொல்லுதல் யாருக்கும் கேட்டல் வல்லார் அவர்க்கும் கேட்கிறவங்க யாரு அவருக்கும் தமர்க்கும் அவருடைய கிளை தமர்க்கும் கிளைக்கும் வழி வழியா எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லை என்றே பகலும் பகலும் இரவும் எந்த நாளும் உங்களுக்கு இன்பம் தான், இடரே வரவே வராது அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
திருமுறை கேட்ட நீங்க இப்ப கேட்டா உங்க தலைமுறைக்கே வராதுங்கிறார்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட அருட்பாட்டு தான் நம்ம திருமுறைகள்.
ம். ம்.
இதை போய் வந்து ஒருத்தர் பாடுறாரு, சவத்துக்கு காசை வாங்கிட்டு பாடுறாருன்னா எவ்வளவு பெரிய பாவம்.
ம்.
சிவத்துக்கு பயன்படுத்த வேண்டிய அந்த மங்கள பாட்டை போய் சவத்துக்கு பயன்படுத்தலாமா?
அதுதான், அதனாலதான் அதை பார்த்துட்டு சரி இப்படியும் நடக்குதே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம் அங்க நீங்க சொல்லவும் முடியாத ஒரு சொற்பொழிவாளர் இருந்துகிட்டு உங்களுக்கு நல்லா தெரியுது, நம்ம நம்மாலே இப்படி செய்யறாரேன்னு பாத்துக்கிட்டு வேதனையோட வர முடியுமே தவிர நீங்க விளக்கம் கொடுக்க முடியாதுங்க, பண்ண முடியல.
ம். ம். விமர்சனம் பண்ண முடியாத. ம்.
நல்லதுங்க ஐயா.
சரிங்க ஐயா, மிகவும் நன்றி.
அடுத்த கண்டிப்பாக
அடுத்த காணொளியில இன்னொரு விஷயத்தோட சந்திப்போம்.
இதே மாதிரி நம்ம கருத்துக்களை கொண்டு போனாவே மக்கள் வந்து எனக்கு என்ன மக்களை வந்து நம்ம வந்து மீட்டு கொண்டாடணுங்க ஐயா.
கொஞ்சம் கொஞ்சமா அவ- அவங்களுக்கு மூடி இருக்கிற அந்த அறியாமை இருள் விலகும்.
நம்முடைய வாழ்வின் லட்சியமே நாயன்மார்கள் நிறைய என்னன்னா மக்களை செம்மை வழிப்படுத்தினார்கள். அந்த நெறிக்கு நம்மளால முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர்கள் செய்த ஒரு ஏதோ ஒரு போட்ட பிச்சமம்ல, அவர்கள் காட்டிய அந்த அருட்பாதையில எதையாவது மக்களை நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம இந்த பிரிவில கடை தருவதற்கான வழிகளை கொண்டு போய் சேர்ப்போம்.
ம் ம் ம்.
ம் கண்டிப்பா.
அதாவது நாம இருக்கிறோமோ இல்லையோ, நாம பேசுற பதிவு இந்த யூடியூப் இருக்கிற காலம் வரலையும் இருக்கும்.
அதான் உலக நெட்டு எந்த நெட்டு உலகம் இருக்கிற வரையும் நிலைத்திருக்கும்.
ஆமா ஆமா, தொழில்நுட்பம் வளர வளர.
நல்ல கண்டிப்பா நல்லதுக்கு பயன்படுத்துவோம் நம்ம.
கண்டிப்பாங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம்.